Welcome to Tamilan Electric Teach. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பட்டன் ஃபோன் பார்த்தீங்கன்னா தண்ணியில் விழுந்துருச்சு. இது எப்படி ரெடி பண்ண போகிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பட்டன் ஃபோன் தண்ணியில் விழுந்தோடனே உடனே நீங்கள் எடுத்து பேட்டரி போட்டு ஆன் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து உள்ளே கழட்டணும். ஃபுல்லாக கழட்டி க்ளீன் பண்ணணும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா கழட்டி ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு அது உள்ளே பார்த்தீங்கன்னா போர்டில் ஃபுல்லாகவே தண்ணி அதிகமாக பட்டுருச்சு. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு 12 வோல்ட் லைட் எடுத்து பைக்கில் யூஸ் பண்ணுவோம்லங்க பார்த்தீங்களா, அந்த லைட்டை நான் வந்து பவர் கொடுத்து நான் வந்து ஹீட் பண்ண போகிறேன். இந்த போர்டை ஃபுல்லாக ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணும்போது தண்ணி வந்து ஃபுல்லாகவே அந்த ஹீட்டால் ஆவியாக போயிடும். அதுக்கப்புறம் நாம் ஆன் பண்ணோம்னா தான் போர்டு வந்து எதுவும் ஷார்ட் ஆகாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஹீட் பண்ணணும். உங்கள்கிட்ட ஹீட்டர் இருந்தாலும் ஹீட்டர் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பேட்டரியை வந்து செக் பண்ணிக்கலாம், பேட்டரி எவ்வளோ வோல்டேஜ் இருக்குது அப்படிங்கிறது. பேட்டரி பார்த்தீங்கன்னா 4.21 வோல்டேஜ் இருக்குது. பேட்டரி பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. பேட்டரி வந்து ஹீட் பண்ணக்கூடாது, மதர் போர்டு மட்டும்தான் ஹீட் பண்ணணும். அப்புறம் போர்டு வந்து ஷார்ட் இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்பருக்கு லைட்டு வச்சு ஹீட் பண்ணுறேன். நீங்கள் பட்டன் ஃபோன் கூட இல்லை, ஸ்மார்ட் ஃபோனும் கூட நீங்கள் இந்த மாதிரி ஹீட் பண்ணலாம். ஆனால் டிஸ்பிளே வந்து கழட்டி வச்சுட்டு ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணி இப்போ நம்ம பேட்டரி போட்டு ஆன் பண்ணி பார்ப்போம், ஒர்க் ஆகுமா ஆகாதாங்கிறத. போர்டு வந்து ஓரளவுக்கு லைட்டான ஒரு ஹீட் ஒரு இப்போ வந்து பேட்டரி போட்டு ஆன் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒர்க் ஆகுது. இதே மாதிரி நீங்கள் பட்டன் ஃபோனெல்லாம் நீங்கள் ஈஸியாக நீங்களே ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலில் வீடியோ லைக் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.